கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் ஒரு தீவை விட்டு ஒரே ராத்திரியில துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடி இருக்காங்க. முப்பத்தஞ்சு வருஷமா இந்த இடத்துக்கு ஒருத்தர் கூட வந்ததே இல்லையா. இன்னைக்கு நம்ம ஜப்பானோட மிகப்பெரிய தடை செய்யப்பட்ட தீவை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தூரத்துல இருந்து பார்க்க ஒரு நேவி கப்பல் மாதிரி தெரிஞ்சாலும் இது ஒரு நகரம். அதுவும் மக்கள் யாருமே வாழாத ஒரு நகரம். கடலுக்கு நடுவுல இருக்கக்கூடிய இந்த தீவுல ஒரு காலத்துல ஐயாயிரத்துக்கும் மேல மக்கள் வாழ்ந்தாங்க. இங்க மருத்துவமனைகள், டவுன் ஹால், ஸ்விம்மிங் பூல்ஸ், கடைகள் மற்றும் சினிமா தியேட்டர்ஸ்னு எல்லா வசதிகளும் இருந்திருக்கு. இந்த இடத்துல இப்போ கட்டிடங்கள் எல்லாமே இடிஞ்சு வாழ்ந்த மக்களோட உடைமைகள் எல்லாமே அங்கேயே இருக்கு. இதை பார்க்கும்போது இங்க வாழ்ந்த மக்கள் அவசர அவசரமா அவங்களோட உடைமைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க இருந்து ஓடி இருக்காங்க. அதாவது இன்னைக்கும் இந்த தீவு ஒரு பேய் நகரம் மாதிரி காட்சி அளிக்குது. ஜப்பானோட நாகசாகியில இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு தீவு தான் ஹஷிமா ஐலாண்ட். இந்த தீவோட அமைப்பே ரொம்பவும் வித்தியாசமா இருக்கும். இதுக்கு பேட்டில் ஷிப் ஐலாண்ட் அப்படின்ற இன்னொரு பெயரும் இருக்கு. மக்கள் அதிகமா இல்லாத கடலோட இந்த பகுதியில இதே மாதிரி ஐநூறு தீவுகள் இருக்கு. அதுவும் ஹஷிமா தீவுல நடந்த சம்பவம் மாதிரி வேற எந்த தீவுலையும் நடந்ததே கிடையாது. ஹஷிமா தீவு சம்பவம் ரொம்பவே வித்தியாசமானது. மற்ற தீவுகள் எல்லாமே பசுமையா இருக்கும். ஆனா இந்த தீவுல ஒரு செடி கொடி கூட இல்லாம காங்கிரீட் மற்றும் பாறைகள் நிறைந்ததா இருக்கும். சுமார் நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி வரலாற்றுல இந்த ஒரு தீவு ஒரு முக்கியமான தீவா இருந்திருக்கு. இந்த தீவுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் டன் அளவுக்கு நிலக்கரியை எடுத்திருக்காங்க. இந்த நிலக்கரியை வச்சு முழு இந்தியாவுக்கும் ஒரு மாசத்துக்கு தேவையான மின்சாரத்தை தயாரிக்க முடியும். ஹஷிமா தீவு பக்கத்துல இன்னொரு தீவு இருக்கு. அதோட பெயரு டக்காஷிமா தீவு. இந்த தீவுல வாழ்ந்த மக்கள் அவங்களோட தீவோட அடிப்பகுதியில நிலக்கரி சிதறி கிடக்கிறத கண்டுபிடிச்சாங்க. மேற்கத்திய நாடுகளான பிரிட்டன் மற்றும் அமெரிக்கா அவங்களோட செயிலிங் ஷிப்ஸ்க்கு ஸ்டீம் இன்ஜின்ஸை பொருத்த ஆரம்பிச்சாங்க. இந்த இன்ஜின்ஸ்க்கு இயங்க தேவையான முக்கியமான பொருளே நிலக்கரி தான். இந்த கப்பல்கள் நாகசாகி துறைமுகத்துக்கு வந்து அவங்களுக்கு தேவையான எரிபொருளை நிரப்ப நிலக்கரி தேவைப்பட்டது. இந்த நிலக்கரி அளவுக்கு அதிகமாவே நாகசாகில இருந்து கொஞ்ச தூரத்துல இருக்கக்கூடிய டக்காஷிமா மற்றும் ஹஷிமா தீவுகள்ல செதறி கடந்தது இவங்களுக்கே தெரிய வந்துச்சு. சோ இவங்களுக்கு இப்ப என்ன தேவைன்னா நிலக்கரி. அப்போ அந்த இடத்துல உள்ள மக்கள் நல்லா பார்த்தாங்க, இவங்க கிட்ட மட்டும் நம்ம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிலக்கரியை வித்தோம் அப்படின்னா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு டக்காஷிமா தீவு மக்கள் அங்க இருக்கக்கூடிய நிலக்கரி எல்லாத்தையும் தோண்ட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச காலத்திலேயே டக்காஷிமா ஐலாண்ட்ல இருந்த மொத்த நிலக்கரியும் காலியாக தொடங்கிச்சு. இதனால டக்காஷிமா மக்கள் எல்லாருமே பக்கத்துல உள்ள தீவை நோக்கி போனாங்க. அங்க ஹஷிமா தீவு இருக்கிறது எல்லாருக்குமே ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா ஹஷிமா தீவுலையும் நிலக்கரி அதிகமாவே கொட்டி கிடக்குது. அந்த காலத்துல பெரும்பாலும் கைகளை பயன்படுத்தி தான் அங்க இருக்கக்கூடிய நிலக்கரியை எடுத்தாங்க. பட் நிலக்கரியோட தேவை அதிகமா இருந்ததுனால இனிமேலும் கையை வச்சு எடுத்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல மிட்சுபுஷி நிறுவனம் ஹஷிமா தீவை வாங்கினாங்க. அந்த நேரத்துல மிட்சுபுஷி ஒரு கப்பல் நிறுவனமா இருந்துச்சு. இந்த தீவை பாதுகாக்க மிட்சுபுஷி நிறுவனம் ஒரு பெரிய சுவரை கட்டுனாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல சுமார் மூவாயிரம் தொழிலாளர்கள் இங்க வாழ்ந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு குறையாம நூத்தி ஐம்பது டன் நிலக்கரி இந்த சுரங்கத்துல இருந்து எரிச்சு மக்கள் எடுத்தாங்க. ஹஷிமா தீவு ரொம்பவும் சின்ன சைஸ்ல இருந்ததுனால அங்க மக்கள் வசிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டாங்க. சோ அடுக்குமாடி கட்டிடங்களை கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த காலத்துல ஜப்பான்லேயே மிகப்பெரிய காங்கிரீட் கட்டிடங்கள் இங்க தான் இருந்துச்சு. தொழிலாளர்கள் அவங்க குடும்பத்தோட அந்த தீவுல வந்து செட்டில் ஆனாங்க. வந்த தொழிலாளர்களோட குழந்தைகள் படிக்கிறதுக்கு மிட்சுபிஷி நிறுவனம் அவங்களுக்கு ஸ்கூல்ஸை கட்டி கொடுத்தாங்க. விளையாடுறதுக்கு கிரவுண்ட்ஸையும் உருவாக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஹஷிமா தீவுல நிலக்கரி உற்பத்தி நாலு லட்சத்தி பத்தாயிரம் டன்னா உயர்ந்திருக்கு. இது எந்த அளவுக்கு பெருசுன்னு யோசிச்சு பாருங்க. இந்த எண்ணிக்கை மாசம் மாசம் அதிகரிச்சுக்கிட்டே வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இருநூறு தொழிலாளர்கள் இங்க இருந்தாங்க. இந்த தீவுல ஒரு வீட்டுல மூணு தொழிலாளர்கள் இருப்பாங்க. ஏன்னா இது ரொம்பவே குட்டியான இடம் சொன்னேன்ல, அதுல ரெண்டு தொழிலாளர்களால மட்டும்தான் தரையில படுத்து உறங்க முடியும். மீதி ஒரு தொழிலாளர் அங்க இருக்கக்கூடிய கபோர்ட்ல போய் தான் படுப்பாரு. ஏன்னா மொத்தமே இது பதினாறு ஏக்கர் தான். இருந்தாலும் அவங்க யாருமே கவலைப்படாம அவங்களோட குழந்தைகளுக்கு ஒரு நல்ல படிப்பு கிடைக்குதுன்னு இங்க எல்லாருமே தொடர்ந்து சுரங்கத்துல வேலை பார்த்தாங்க. இங்க இருக்கக்கூடிய சுரங்கம் நிலப்பரப்புல இருந்து அடியில ஒரு கிலோமீட்டர் ஆழத்துல இருந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய வெப்பநிலை முப்பத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸா இருந்துச்சு. இந்த கடுமையான சூழல்ல வேலை பார்க்கறது ரொம்பவே சிரமமா இருந்ததுனால பல தொழிலாளர்கள் அந்த இடத்துல இறந்தே போனாங்க. இரண்டாம் உலக போர் சமயத்திலையும் அதுக்கு முன்னாடியும் சைனா மற்றும் கொரியால இருந்து வரக்கூடிய கைதிகளை கட்டாயப்படுத்தி இந்த சுரங்கத்துல வேலை பார்க்க வச்சாங்க. இதனால ஜப்பானை பல நாடுகள் கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. பட் இது எதையுமே கண்டுக்காம அவங்க தொடர்ந்து வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. உலக போருக்கு அப்புறமா ஜப்பானோட எம்பையர் தூக்கி வீசப்பட்டாரு. அது மட்டும் இல்ல, ஜப்பானோட இமேஜ் உலக மேடையில ஒரு நல்ல பேர் கிடைக்கணும் அப்படின்னு ஹஷிமா தொழிலாளர்களுக்கு ஜப்பான் அரசாங்கமே முன் வந்து எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு சினிமா தியேட்டர்ஸ், அங்க இருக்கிறவங்களுக்கு நல்ல ஸ்கூல்ஸ், அங்க இருக்கிறவங்களுக்கு ஜிம், பொழுதுபோக்கு மையம் அப்படின்னு எல்லாத்தையுமே கட்டி கொடுத்தாங்க. இப்படிதான் ஹஷிமா தீவு வளர தொடங்கிச்சு. அங்க இருக்கிற எல்லாருக்குமே ஃப்ரீ எஜுகேஷன் கிடைச்சதுனாலேயே தொழிலாளர்கள் அங்கேயே இருந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஒரு தீவா ஹஷிமா தீவு அளவுக்கு எந்த ஒரு தீவும் சந்தோஷமா இருந்திருக்காது. அதே மாதிரி ஜப்பானோட முக்கிய பொருளாதார மையமா இருந்ததும் இந்த ஹஷிமா ஐலண்ட் தான். அதுக்கப்புறமா தான் ஹஷிமா தீவோட வீழ்ச்சியே ஆரம்பிச்சிச்சு. உலகம் முழுக்க இந்த நிலக்கரி யூஸ் பண்ண இன்ஜின்ஸ் எல்லாமே ஃபெயிலியர் ஆக தொடங்கிச்சு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு காரணமா எல்லாருமே ஆயில் இன்ஜின்ஸ் தான் யூஸ் பண்ணணும், நிலக்கரி யூஸ் பண்ணி எதையுமே நீங்க இனிமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பை கொடுத்தாங்க. இதனால சர்வதேச சந்தையில இருந்து நிலக்கரியோட தேவை ரொம்ப குறைஞ்சிச்சு. அது விற்கவும் இல்லை. இதனால நிறைய சுரங்கங்கள் மூடப்பட்டுச்சு. ஹஷிமா ஐலாண்டும் அந்த அளவுக்கு சேஃப் கிடையாது. ஏன்னா இது மெயின்லேண்ட்ல இருந்து ரொம்பவே தூரமா இருந்துச்சு. அதே அளவுக்கு கடல்ல அதிகப்படியான சுனாமியும் புயலும் வந்துகிட்டே இருந்துச்சு. ஜப்பானை பத்தி நமக்கு தெரியாதா? இயற்கை எப்போடா ஜப்பானை காவு வாங்கலான்னு முன்னாடியில இருந்தே காத்துட்டு இருக்கு. இந்த சுனாமி மற்றும் புயல் காரணமா மிட்சுபிஷி நிறுவனம் கட்டுன அந்த சுவர் ஹஷிமா ஐலாண்ட்ல அப்பப்போ உடைஞ்சு போயிடும். நிலக்கரியோட தேவையும் ரொம்ப குறைஞ்சதுனால சுரங்கத்தோட வேலையும் அப்படியே பாதியில நின்னு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதுல மிட்சுபிஷி நிறுவனம் இங்க வேலை பார்த்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தொழிலாளர்களை வேலையை விட்டு தூக்குனாங்க. அவங்க எல்லாருமே வேற இடத்துக்கு அனுப்பப்பட்டாங்க. மீதம் மூவாயிரம் தொழிலாளர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. ஜனவரி பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல அதிகாரப்பூர்வமா மிட்சுபிஷி நிறுவனம் இங்க இருந்த சுரங்கத்தை கம்ப்ளீட்டா மூடிட்டாங்க. அதனால அங்க இருந்த மொத்த மூவாயிரம் பேருக்கும் ஒரே நைட்ல வேலை பறி போச்சு. அவங்களோட மொத்த நினைவுகளையும் இங்க விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ஹஷிமா ஐலாண்ட் அப்படியே ஒரு பாலடைஞ்ச ஐலாண்டா மாறிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.